இன்று காமத்தை அடக்கும் ஒரு முக்கிய விஷயத்தை தான் பார்க்க போகிறோம். இந்த ஆசை தான் இன்றைக்கி வந்து பார்த்திங்கனாக்கா எல்லா விஷயத்தையும் தூண்டுது. இன்றைக்கி இல்லீகல் கான்டாக்டாக இருக்கட்டும், ஓடி போகிற விஷயங்களாக இருக்கட்டும், கோபமாக இருக்கட்டும், ட்ரிங்க் அடிக்டாக இருக்கட்டும், ஸ்ட்ரெஸ் அதிகமாகட்டும், ஆக எல்லாமே ஈக்குவலாக இருந்துச்சுன்னா அது சொர்க்கம். அதனால தான் காமத்தை அடக்கி ஆள வேண்டும், ஆணாக இருக்கட்டும் பெண்ணாக இருக்கட்டும். மனிதனுக்கு உண்டான இயற்கையான ஒன்று காமம் என்பது ஒரு கெட்ட வார்த்தையோ கிடையாது, காதல் என்பது கெட்ட வார்த்தை கிடையாது. ஆனால் ஒருவனுக்கு ஒருத்தி, அடுத்தவங்களுக்கு போனால் அது கெட்ட வார்த்தை. ஆனால் ஒருத்தனுக்கு ஒரு இருக்கக்கூடிய காம கலை லீவிடம் இருக்குது பார்த்தீங்களா, அது அமிர்தம். இன்பம் துன்பம் எல்லாம் கொடுத்து, அதில் காமத்தையும் கொடுத்து, அதை சந்தோஷத்தை கொடுத்து, இல்லறம் என்ற வார்த்தை கொடுத்து, மனைவி கொடுத்து, பிள்ளைகள் கொடுத்து, சந்தோஷத்தை அதில் கொண்டு வந்து வச்சான். அப்போ அது பேலன்ஸ் வேணும். மனம் அடக்கி ஆள வேண்டும், காமம் அடக்கி ஆள வேண்டும், கோபம் அடக்கி ஆள வேண்டும். இல்லாமலும் இருக்கக்கூடாது, அதிகமாகவும் இருக்கக்கூடாது, சுத்தமாகவும் இல்லாமல் இருந்துடக்கூடாது. அதுதான் ஈக்குவலைசேஷன். அதனால தான் சூப்பரான ஒரு முத்திரை இன்றைக்கி அற்புதமாக பார்க்க போகிறோம். வணக்கம், உங்கள் mayan senthilkumar. இன்றைய பதிவு மிகவும் முக்கியமானது. ஆணவத்தை அடக்கு அப்படின்னு சொல்லுவாங்க, காமத்தை அடக்கு அப்படின்னு சொல்லுவாங்க, கோபத்தை அடக்கு அப்படின்னு சொல்லுவாங்க. இப்படி பல விஷயங்கள் மனிதன் அடக்கி கொண்டால், அதாவது அடக்குன்னா யூரின் அடக்கிறது கூட வந்து பார்த்திங்கன்னா ஒரு வகையான பேலன்ஸ் தான். ஆனால் ரொம்பவும் அடக்குன்னா அதே ப்ராப்ளம். அதனால தான் பேலன்ஸ் உங்களுக்குள்ள சக்ராஸ் அவ்வளோ அழகாக பேலன்ஸில் இருக்கும். என்ன உங்களுக்கு அதிகமாகுதோ, எண்ணம் அதிகமாகுதோ அது பேலன்ஸ் ஆகும். இன்று காமத்தை அடக்கும் ஒரு முக்கிய விஷயத்தை தான் பார்க்க போகிறோம். காமத்தை அடக்கிறதா மனுஷனோட வாழ்க்கையில் அதுதானே இன்பம், அதுதானே மெயின். அதுக்கப்புறம் எல்லாம் அதை தொடர்ந்து தானே இருக்குன்னு நீங்கள் சொல்லலாம். ஆனால் அடக்கி ஆள வேண்டும் எல்லாத்தையுமே. மனம் அடக்கி ஆள வேண்டும், காமம் அடக்கி ஆள வேண்டும், கோபம் அடக்கி ஆள வேண்டும். இல்லாமலும் இருக்கக்கூடாது, அதிகமாகவும் இருக்கக்கூடாது, சுத்தமாகவும் இல்லாமல் இருந்துடக்கூடாது. அதுதான் ஈக்குவலைசேஷன். அதனால தான் சூப்பரான ஒரு முத்திரை இன்றைக்கி அற்புதமாக பார்க்க போகிறோம். இந்த ஆசை தான் இன்றைக்கி வந்து பார்த்திங்கனாக்கா எல்லா விஷயத்தையும் தூண்டுது. இன்றைக்கி இல்லீகல் கான்டாக்டாக இருக்கட்டும், ஓடி போகிற விஷயங்களாக இருக்கட்டும், கோபமாக இருக்கட்டும், ட்ரிங்க் அடிக்டாக இருக்கட்டும், ஸ்ட்ரெஸ் அதிகமாகட்டும், சிகரெட் அடித்து தள்ளி கஷ்டத்தை, அதாவது புண்பட்ட மனதை புகை விட்டு ஆற்றுகிறேன் என்று சொல்வார்கள். ஆனால் அது புண்பட்ட மனதை புகை விட்டு ஆற்றாது, புகையை விட்டு விட்டு எல்லாத்தையும் மாற்றிவிடும், ஆட்டிவிடும். ஊஞ்சல் அழகாக ஆடினீங்கன்னா அது ரிதம், வேகமாக பிடிச்சி தள்ளி விட்டால் அது அதை போய் விழுந்துருவாங்க கீழே, ஒன்று தலைக்கீழே விழுந்து மண்டாடி போட்டு தான் போகும். ஆக எல்லாமே ஈக்குவலாக இருந்துச்சுன்னா அது சொர்க்கம். அதனால தான் காமத்தை அடக்கி ஆள வேண்டும், ஆணாக இருக்கட்டும் பெண்ணாக இருக்கட்டும். இந்த காமம் அப்படிங்கிறது வந்து சாதாரண விஷயம் கிடையாது. என்னடா காமத்தை பற்றி நீ பேசுகிற, உனக்கு என்ன வயசு அப்படின்னு சொல்லலாம். அதாவது நல்ல விஷயத்தை சொல்கிறதுக்கு எது வேணாலும் யார் வேணாலும் சின்ன குழந்தை கூட சொல்லலாம். காமம் என்பது ஆண்டு அனுபவித்தவங்க மட்டும் தான் சொல்லுவாங்க சொல்லுவாங்க. கண்ணதாசன் சொல்லுவார், ஒரு மேடையில் பேசிகிட்டு இருந்தாராம். அப்போ வந்து பார்த்திங்கன்னா செருப்பு விழுந்துச்சான். பெண்களை பற்றி, காமத்தை பற்றி, செக்ஷுவல் பற்றி பேசிகிட்டு இருக்கும்போது பெரிய உனக்கு என்ன தகுதி இருக்குது, நீ தண்ணி அடிச்சுக்கிட்டே இருக்குன்னு சொல்லும் போது தான் அவர் சிரிச்சுக்கிட்டே சொன்னாராம், இந்த செருப்பை நான் பரிசாக எடுத்துக்கிறேன், ஆனால் இதை பற்றி பேசுறதுக்கு எனக்கு மட்டும்தான் தகுதி இருக்குது, ஏன்னா நான் தான் அதை அனுபவித்தேன். ஒரு விஷயத்தை செஞ்சோம்னா ஒருத்தன் வந்து அதை அனுபவித்த பிறகு தான் அது வந்து இது தப்பு, இது ரைட்டுன்னு. ஈவன் சைனைட் கண்டுபிடிச்சவங்க கூட அதை அதை சாப்பிட்டு பார்த்து க செகண்டில் வந்து டேஸ்ட்டு சொல்கிறேன்னு சொல்லிட்டு புளி அப்படின்னு சொல்கிறதுக்குள்ளே அவன் இறந்து போயிடுவான். ஏன்னா அனுபவித்து சொல்லணும்னு ஆசைப்பட்டு தன் உயிரை விட்டவர் தான் சைனைட் கண்டுபிடிச்சவங்களுடைய ரிசர்ச் அண்ட் அவங்களுடைய மரணங்கள்லாம். ஏன் அப்படின்னாக்கா மக்களுக்கு ஏதாவது ஒன்று சொல்லணும்னு நினைக்கிற ஒரு விஷயம். அதுமாதிரி தான் காமத்தை அடக்கி ஆள வேண்டும், விட்டுறக்கூடாது. அதெல்லாம் வந்து பார்த்திங்கன்னா இன்றைக்கி வந்து சுவையோடு எப்படி வந்து ஏழு ஸ்வரங்கள் இருக்கிறதோ, சுவை நாளங்கள் எப்படி நிறையா இருக்கோ, இனிப்பு புளிப்பு சுவை எல்லாமே இருக்கிறதோ, எப்படி உணவில் நார் சத்துக்கள் இருக்கிறதோ, அதுமாரி மனிதனுக்கு உண்டான இயற்கையான ஒன்று காமம் என்பது ஒரு கெட்ட வார்த்தையோ கிடையாது, காதல் என்பது கெட்ட வார்த்தை கிடையாது. ஆனால் கெட்டு போகும் அளவுக்கு கெட்ட வார்த்தையாக்கிடக்கூடாது. ஒருவனுக்கு ஒருத்தி, அடுத்தவங்களுக்கு போனால் அது கெட்ட வார்த்தை. ஆனால் ஒருத்தனுக்கு ஒரு இருக்கக்கூடிய காம கலை லீவிடம் இருக்குது பார்த்தீங்களா, அது அமிர்தம். அதனால தான் அந்த கோயிலில் வச்சாங்க. இது புரியாமல் தான் நிறைய பேர் பேசுவாங்க. இந்த கலை காம பீடம் அப்படிங்கிறதெல்லாம் வந்து சாதாரண விஷயம் கிடையாது. அதை கரெக்டான வார்த்தையாக பயன்படுத்தினீங்கன்னா அது சொர்க்கம். அதை கோர்வையாக்கி மாலையாக்கி பெருசாக போடணும்னு நினச்சிங்கனாக்கா அது மாலை. எந்த மாலை? கோயிலுக்கும் போடலாம், சாவுக்கும் போடலாம். விந்து விட்டவன் நொந்து கெட்டான்னு சொல்லுவாங்க நிறையா நிறைய முன்னோர் சொல்லியிருக்காங்க. அது காரணம் வந்து அதிகமாக போயிடக்கூடாதுன்னு தான். ஆனால் நின்று நிதானமாய் நீடித்த வாழ்க்கை இல்லறம் சிறக்கும். அடிக்ஷன் அதிலே விழுந்துடக்கூடாது, இருக்கணும். அளவுக்கு மிஞ்சினால் அமிர்தமும் நஞ்சி, சும்மாவா சொன்னாங்க. அதனால தான் இந்த முத்திரை மிகவும் சிறப்பான ஒரு முத்திரை. இந்த முத்திரையோட பேரே சூப்பராக இருக்கும், காம ஜெய முத்திரை. காமத்தை ஜெயிக்கும் முத்திரை. ஜெயம்னா ஜெயிக்கும் தானே. இதை பேலன்ஸ் பண்ணணும். ஃபைவ் எலமெண்ட்ஸ் சூப்பராக ஹீட் எனர்ஜிலேருந்து எல்லாத்தையும் கொடுக்கக்கூடிய விஷயத்த அழகாக ஆள்காட்டி விரலை நீங்கள் அழகாக நீங்கள் ஐம்பூதங்களாக வச்சுக்கோங்க. இந்த கையை வச்சு ரைட் ஹேண்டில் யூஸ் பண்ணலாம் சூப்பராக. ரெண்டு கையிலையுமே யூஸ் பண்ணலாம். அதில் ரைட் ஹேண்ட் பெருசாக யூஸ் பண்ணுங்கள். அழகாக அப்படி வச்சு அவரை ஒரு சின்ன ப்ரெஸ், அவ்வளோதான். இதுதான் காம ஜெய முத்திரை. ரொம்ப அப்படி அழுத்தி தேவையில்லை, ஒரு குட்டி பஞ்ச் இப்படி நகத்தில் இருக்கணும். ஓகேங்களா? இதை வந்து அஞ்சு நிமிஷம், மூணு நிமிஷத்துல அஞ்சு நிமிஷம் பண்ணலாம். இது காமத்தை மட்டும் கட்டுப்படுத்தாது, உச்சி முதல் பாதம் வரை எல்லாத்தையுமே பேலன்ஸ் பண்ணும். ஆனால் காமத்துக்கு முதலிடம், அதான் காம ஜெய முத்திரை. முத்தான முத்திரை பதிப்பில் நம்ம முன்னோர்களுக்கு எவ்வளவோ முத்திரை சொல்லியிருக்காங்க. நான் இதை ரொம்ப ரொம்ப சூப்பர்னு சொல்லுவேன். இன்றைக்கி வந்து எல்லோரும் ஃபெயிலியர் ஆகிறது என்ன? காமம். இதில் தான் வந்து பார்த்திங்கன்னா இதை எனக்கு ஏற்கனவே ப்ராப்ளத்தில் இருக்கு, நான் இதை போட்டு காமமே இல்லாமல் போச்சுன்னா, இந்த உணர்வே இல்லாமல் போச்சுன்னா, அப்படி கிடையாது. அதிகமாக போகும்போது தான் மொத்தம் இல்லாமல் போகுது. அல்ல அல்ல குறையாது. அதை கேணியாக மைண்டில் வச்சுக்கோங்க. கேணியில் தண்ணி இருக்கும், மிதமாக எடுத்தால் சுரந்துக்கிட்டே இருக்கும். எல்லாத்தையும் வலிச்சிங்கன்னா வறண்டு போகும். அப்போ அங்கே மிதம் தேவைப்படுது, அங்கே பேலன்ஸ் தேவைப்படுது. ஆணாக இருக்கட்டும் பெண்ணாக இருக்கட்டும், மனதை சிதறி விடும் பொழுது கோப தாபங்களாக அப்படியே உருக்கி அங்கே காமம் வந்து முந்தி நிற்கும், முந்தி கொண்டு நிற்கும். அப்போது எல்லாமே முந்தி போயிடும். அப்போ சீக்கிரமாக முடிஞ்சிடும். சீக்கிரமாக முடியறதுக்காக வாழ்க்கை இன்பம் துன்பம் எல்லாம் கொடுத்து, அதில் காமத்தையும் கொடுத்து, அதை சந்தோஷத்தை கொடுத்து, இல்லறம் என்ற வார்த்தை கொடுத்து, மனைவி கொடுத்து, பிள்ளைகள் கொடுத்து, சந்தோஷத்தை அதில் கொண்டு வந்து வச்சான். அப்போ அது பேலன்ஸ் வேணும். நம்ம ஒன்றுமோ நாளைக்கே என்னமோ செத்து போயிடுற மாதிரி இன்றைக்கே எல்லாத்தையும் முடிச்சிடணும்னு நினைப்பாங்க, இன்றைக்கே ஆண்டு அனுபவிச்சிடணும்னு பார்ப்பாங்க. அங்கே தான் நிதானம் தேவை. அதுக்கு தான் இதை வந்து அந்த க அந்த காமத்தை கண்ட்ரோல் பண்ணாது, வாழ்க்கையை கண்ட்ரோல் பண்ணும், தரத்தை கண்ட்ரோல் பண்ணும், வாழ்க்கை ஆதாரத்தை கண்ட்ரோல் பண்ணும், ரூட் காசஸ் அதை கண்ட்ரோல் பண்ணும். இதெல்லாம் கண்ட்ரோல் ஆனிச்சுன்னா மனசை கண்ட்ரோல் பண்ணும். மனசை கண்ட்ரோல் பண்ணுச்சுன்னா அமைதி இருக்கும், கோபதாபம் இருக்காது, அன்பு பிறக்கும். அங்கே வந்து உளவியல் துறை இருக்குது பார்த்தீங்களா, சூப்பராக வேலை செய்யும். நான் காமத்தை அடக்கினா நான் என்ன பண்ணுறது, நான் எனக்கு பெரிய பொழுதுபோக்கே அதுதான், என்னோடய வாழ்க்கையில் ரொம்ப முக்கியமே அதுதான். கண்டிப்பாக இதெல்லாம் நீடிக்கணும்ல, அதுக்கு தான் கண்ட்ரோல். இது அடக்கு முறை கிடையாது, அடக்கி வைக்கும் முறை. அடைத்து வைத்த முறையை அழகாக பேலன்ஸ் பண்ணுற கண்ட்ரோலர். ஒரு சவுண்ட் இருக்குது, லைட்டாக சவுண்ட் வச்சிங்கன்னா ஒரு பாட்டு உங்களுக்கு பிடிச்ச பாட்டு ஓரளவு கேட்பீங்க. கொஞ்சம் சவுண்டு வச்சுன்னா ஓரளவு கேட்பீங்க. அதிகமாக வச்சா காதை கிழிக்கும். உங்களுக்கு பிடிச்ச பாட்டே உங்களுக்கு இரைச்சலுக்கு உள்ளாகும். ஏய் ஆஃப் பண்ணுறா, உங்கள் பிடிச்ச பாட்டு தான், ஆனால் சவுண்டு வச்சா காதை கிழிக்கும்ல. உங்களுக்கு பிடிச்ச ஜாங்கிரி தான், ஒரு தடவை சாப்பிட்றீங்க, ரெண்டு தடவை சாப்பிட்றீங்க, மூணாவது தடவை சாப்பிட்றீங்க, பதினஞ்சாம் தேதி உங்களுக்கு பிடிச்சது தான் ஜாங்கிரி கொடுத்தா திகட்டு நிலை வாந்தி நிலை வந்துவிடும். அப்போது அடக்கி வைக்க வேண்டும். பிடிச்சதா இருந்தாலும் அடக்கி வைக்கணும், காமம் பிடிச்சிருந்தாலும் அடக்கி வைக்கணும். இது காமத்துக்கு எதிரியான ஒரு விஷயம் கிடையாது, எதிரியான விஷயம் கிடையாது, புதிரான விஷயத்தை புனிதமாக்கும் விஷயம். புதிர் இது தெரியாதவங்களுக்கு தான் அது வந்து பெரிய கேள்விக்குறி. ஐயோ நம்ம என்னோடய ஃபே என்னுடைய ஒய்ஃபை சாட்டிஸ்ஃபை பண்ண முடியலையே, ஐயோ என்னோடய ஹஸ்பண்டை சாட்டிஸ்ஃபை பண்ண முடியலையே. இந்த ஹார்மோன் சுரபிகள் இருக்குது பார்த்தீங்களா, செம்மையாக விளையாடும். இந்த சுரபி மட்டும் கிடையாது, சுரக்க வைக்கும் நாபி, நம்ம உள்நாக்கு தொங்குது பார்த்தீங்களா, அதோட கனெக்ட் ஆகுது. இங்கே தான் இந்த அலைனர் அலைனர் கண்ட்ரோலர் எல்லாம் அந்த சொன்ன பாட்டுக்கு வைக்கக்கூடிய சவுண்ட் கண்ட்ரோலர், அதோடைய வீணை ஸ்வரம் பார்த்திங்கன்னா அழகாக மிச்சிங்கன்னா பாட்டு, நீங்கள் கண்ணாமண்ணா வச்சிங்கன்னா அபஸ்வரம், கேட்க முடியாது, நாராசமாக இருக்கும். அப்போது நாதஸ்வர இசை போல் அழகாக இருக்க வேண்டும் என்றால் கண்ட்ரோல், அதுதான் இந்த முத்திரை. இது அழகாக அப்படி வச்சுக்கோங்க. கையை இப்படி மடக்கி இருக்கட்டும், தூக்கிலாம் இருக்க வேண்டிய அவசியம் இல்லை. இப்படி வச்சா போதும். காலையில் எழுந்திரிச்ச உடனே அவ்வளோ அழகாக ஒரு ஃபைவ் மினிட்ஸ் போட்டுக்கோங்க. நேராக உட்காந்துக்கோங்க. சேம் ப்ரொசீஜர்ஸ் தான். முதுகு தண்டு வளையாமல் நேராக உட்காந்துக்கோங்க. கிழக்கு முகமாக உட்காந்துக்கோங்க. பத்மாசனத்தில் உட்காந்துக்கலாம், சேரில் உட்காந்துக்கலாம். ரைட் ஹேண்டில் போட்டுட்டு ஒரு நிமிஷம் கழித்து லெஃப்ட்லேயும் போட்டுக்கலாம். ஓகேங்களா? ஆக இப்படி வச்சுக்கிறீங்க, அவ்வளோதான், சிம்பிள். ஓகேங்களா? அப்போ தான் லெஃப்ட் ரைட் பேலன்ஸ் ஆகும். ஸோ இதை உங்களுக்கு தெளிவாக காமிக்கிறதுனா ரைட் ஹேண்டில் காட்டியிருக்கேன். ரைட் ஹேண்டில் மட்டுமே பண்ணாலும் ஓகே தான், ரெண்டில் பட்டினாலும் ரெண்டு பேலன்ஸ் ஆகும், ஒன்றும் தப்பு கிடையாது. ஸோ நைட்டு படுக்க போகும்போது அதுமாரி நீங்கள் ஒன்றா சேர்கிறதுக்கு ட்ரை பண்ணும் பொழுதும் ஒரு பத்து நிமிஷத்துக்கு முன்னாடியோ இல்லை ஆஃப் அன் ஹவருக்கு முன்னாடியோ போட்டு பார்த்தீங்கன்னா எல்லாமே பேலன்ஸ் இருக்கும், ஹீட் பேலன்ஸில் இருக்கும். அதேமாதிரி இது என்னென்ன பெனிஃபிட்ஸ்னு கேட்டிங்கன்னா, நம்மளும் அடக்கமாக இருப்போம், இன்னொருத்தவங்களும் அடக்கமாக இருக்க வச்சிரும். அதாவது ஒருத்தவங்க பேலன்ஸாக இருந்துச்சுனாக்கா நம்ம ஒரு பக்கமும் தாண்டி ஒரு எல்லைக்கோடை தாண்ட மாட்டோம், மற்றவங்களும் எல்லைக்கோடை தாண்டி நமக்குள்ளே வர மாட்டாங்க. நம்ம லைஃப்லேயும் சரி, நம்ம அடுத்த லைஃப்லேயும் சரி, சூப்பரான ஒரு பவுண்ட்ரி. அதனால தான் இந்த முத்திரை மிகவும் மிக மிகவும் சிறப்பானது, முக்கியமானது. அதனால தான் இந்த பதிவு. இது ஆண் பெண் இருவருக்குமே பொருந்தும். இது பல பேர் வாழ்க்கையை சீராக்கும், சீர்கோடாகும். அதாவது சீர்கெட்டு கிடக்கிறத சீர்கோடாக்கும், நேர்கோடாக்கும். படாய்படுத்தி கொண்டிருக்கும் பயம், ஐயோ நம்ம எங்கேயாவது போயிட்டுமோ, தப்பு பண்ணிட்டோம்னா ஐயோ தப்பு பண்ண வச்சிருமோ, இந்த தேவையில்லாத மனக்குழப்பத்தை ஃபஸ்ட்டு தீர்க்கும். நீங்கள் பேலன்ஸில் இருப்பீங்க, மற்றவங்கள பேலன்ஸ் பண்ண வச்சிரும், வாழ்க்கையை அழகாக்கும். ஆக இந்த முத்திரை மிக மிக முக்கியம். இதை நீங்கள் வந்து ஒரு நல்ல விஷயமா எடுத்திங்கன்னா இன்றைக்கி பல பேர் இதனால் துன்பப்பட்டு துயரப்பட்டு வெக்கப்பட்டு என்னென்னமோ சொல்லலாம்.
எல்லாத்துக்கும் போய் சேர்கிறதுக்கான வழியை இந்த வீடியோக்கு நீங்கள் கொஞ்சம் சப்போர்ட் பண்ணுங்கள். ஏன்னா இது எல்லாத்துக்கும் போய் சேரணும். பல பேர் என்ன செய்கிறேன்னு தெரியாமல் சூசைட் வரைக்கும் போகிறாங்க. சில பேர் இது வந்து பார்த்திங்கனாக்கா அதை காமம் அதிகமானாக்கா என்ன பண்ணுறது, நம்ம ஒய்ஃபை தாண்டி எங்கேயாவது போகலாமா, எங்கெல்லாம் போகலான்னு சொல்கிறாங்களே, அந்த எண்ணமே வராது. அதேமாரி இன்னொருத்தவங்கள்ட்டேருந்து ஈர்ப்புகள் வந்து பார்த்திங்கன்னா பேலன்ஸ் பண்ணியே வச்சுருக்கும். அளவுகோல் அவ்வளோதான், scale. Life is a scale. அந்த ஸ்கேல்குள்ளார நம்ம அழகாக இன்ச்சு இன்ச்சா இன்ச்சு இன்ச்சாக வச்சோம்னா நீண்ட ஆயுள், நல்ல தாம்பத்தியம், நல்ல செக்ஷுவல், நல்ல காமம், கரெக்டாக கடைசி வரைக்கும் ஆண்டு அனுபவித்து விட்டு போய் சேரலாம். இதான் முக்கியமான வார்த்தை. நல்ல விஷயத்தை மற்றவங்க ஷேர் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.